உறவுகளுக்கு வணக்கம். இதுவரையும் இயல்பை பற்றி, குடும்பம் தேவை அப்படிங்கிறத பற்றி, குடும்ப இயல்புக்கு நம்ம திரும்பினா என்னெல்லாம் நல்லது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் நிறையவே சொல்லிட்டேன். அதாவது இப்போ அந்த அமைப்புக்கு திரும்பினாதான் எல்லா விதத்துலேயுமே ஒரு ஒழுங்கு வரும். ஆனால் அப்படி இருந்தும் யாரும் வந்து கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா வந்து நாங்கள் இப்படியே இருந்து பழகிட்டோம், எங்களால் என்ன முடியும்? தயவு செஞ்சு உங்கள் சிந்தனையிலையாவது இந்த மாற்றத்தை உணருங்க. நீங்கள் மாறணும் கண்டிப்பாக. இப்போ போய் உடனே எல்லாரும் சேர்ந்து யாரெல்லாம் தப்பு செஞ்சீங்களோ அதெல்லாம் யோசித்து பார்த்து உங்களை நான் ஒன்றும் திருந்திட சொல்லலை. இனிமேலாவது மேலே மேலே அந்த உறவுகளை நாசப்படுத்தாதீங்க அப்படின்ட்டு தான் நான் சொல்கிறேன். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுங்க. உறவுகளுக்கு தர வேண்டிய மரியாதையை கொடுத்தோன்னா அது தன்னால் அது வந்து இன்னும் கெட்டு போகாத நிலைக்காவது போகும். ஒரு பணம் நாங்கள் சம்பாதிக்கிறது வந்து அவசியமான பணம் சம்பாதிங்க. ரொம்ப எல்லாத்துக்காகவுமே பணம் பணம்னு சொல்லிட்டு எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறத மட்டும்தான் உங்களோட ஒரே வேலையாக நினைக்காதீங்க. முகமே பணம் மாதிரி மாறி போயிடும். அப்புறம் கிண்டலாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மை அப்படி தான். எதை ஒன்று நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோமோ அதுவாகவே நம்ம மாறி போயிடுவோம். ஆனந்தத்தை பற்றி நினச்சோம்னா ஆனந்தமாகவே இருப்போம். ஆனால் இந்த உலகமே ஒரு விளையாட்டு மாதிரி தான். அந்த கடவுளோட விளையாட்டால் தான் நம்ம வந்து பிறந்திருக்கோம். இது ஒரு விளையாட்டாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய சூழலுக்காக தான் இவ்வளோ முன்னேற்றமும் எல்லாம் வந்திருக்கு. அதை புரிஞ்சிக்காமல் யாரையோ பார்த்து பணத்துக்காக ஆசைப்பட்டு பணம் சம்பாதிக்கணும், அதுதான் சந்தோஷம்னு ஏன் நிலைப்பாட்டில் நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ நீங்கள் சிந்திக்க வேண்டியது. சிந்திச்சுட்டு உண்மை எதுன்னு அறிஞ்சு நம்ம அது பல விஷயங்கள் இருக்குது நம்ம நோக்கி நடை போடுறதுக்கு. வெறும் பணத்தை நோக்கி நடை போடக்கூடாது இனிமேலாவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான கருத்துக்களை இதோட போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இனி மேற்கொண்டு நம்ம சமுதாயத்தில் நிறைய வேறு அரசியலில் நிறைய மாற்றங்கள்லாம் நடக்க வேண்டியிருக்கு. நல்ல மாற்றங்கள்லாம் வந்துட்டுருக்கு. ஆனால் நல்ல மாற்றங்களை பார்த்துட்டு காட்டு மிராண்டிகள்னு சொல்கிறாங்க இந்த படித்த மக்கள்லாம். இப்போ அதுவும் நல்லா படித்து என்னை பொறுத்தவரையும் இந்த நல்லா படிக்கிறாங்க பாருங்கள், அவங்கள தான் நான்லாம் காட்டு மிராண்டிகள் சொல்லணும்னு தோணுது எனக்கு. ஏன்னா படிக்காதவங்களுக்கு கூட இயல்பில் ஒரு இரக்கம், கருணை, அறம் சார்ந்த நிறைய எண்ணங்கள் இருக்குது. ஆனால் இந்த படித்த மக்கள் இருக்காங்கல்ல, கண்ணு தெரியாத மாதிரியே இருக்காங்க. எல்லாம் படிச்சிருக்காங்க, எல்லாம் தெரிஞ்சிருக்காங்க. அங்கங்கே தப்பு நடக்கிறத கூட சரி பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படியே அவங்க வரைக்கும் நல்லா ஃபேண்ட் ஷர்ட்டு நீட்டாக போட்டோமா, அந்த ஒரு லுக் விட்டோமா, கண்ணாடியை போட்டோமா, அப்படியே ஒரு டீசெண்டாக அப்படியே போயிட்டுறாங்க.
அதுதான் அவங்க வந்து மேம்பாடாக நினைக்கிறாங்க. அவங்கள பார்த்தா தான் எனக்கு காட்டு மிராண்டிகள் மாதிரி இருக்குது. ஆனால் இப்போது அரசியலில் மாற்றம் வந்திருக்கு, நாம் தமிழர் கட்சி வந்திருக்கு. ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சியை அதே மாதிரி ஒரு கட்சியை உண்டு பண்ணி நடிகர் விஜய் அவர்களும் போட்டு அதுக்கு போட்டியாக வந்திருக்காரு. அவருக்கு எவ்வளோ பணம் அதில் கிடைச்சதோ தெரியல, அண்ணனுக்கு போட்டியாக நிற்கிறது. அவர் ஏன் அண்ணனுக்கு போட்டியாக நிற்கணும்னு நினைக்கணும்? அதை விட அவராகவே அண்ணனோடையே இணைஞ்சே பண்ணலாமே. அண்ணன் தான் அவர் சொன்ன வழியில தானே நடந்துகிட்ருக்காரு. அதுக்கு இவங்க ஆதரவு மட்டும் கொடுத்தா போதுமே. அண்ணனுடைய கொள்கையில் என்ன தப்பை கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க? மொத்தத்தில் மற்ற எதிர் கட்சிகள்லாம் சேர்ந்து இவரை வளர விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ தப்பி நம்மளுக்கு அண்ணன் சீமான் கிடைச்சாங்க. அவங்களையும் மறிக்கிற மாதிரி இது மாதிரி அதுக்கும் சதி வேலைகள்லாம் நடக்குது. இது எல்லாம் என்ன, எல்லாம் திமுக அந்த கட்சிகள் வேலையாக தான் இருக்கும், திராவிட கட்சிகளுடைய வேலையாக தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் அறிஞ்சு நடக்கணும் அப்படின்னா நீங்கள்லாம் பணத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் பார்த்து அதுக்கு என்ன முடிவு பண்ணணும்னு யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அதனால் இனிமே இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசலாம். சமுதாயத்தில் என்னென்ன மாற்றம் இருக்கணும், சமுதாயத்தில் என்ன இயல்பு நிலைக்கு வரணும் அப்படிங்கிறத பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.